மருதாணிங்கிறது பொதுவா விழா காலங்கள்ல நம்ம ஊர்ல போடுவாங்க. ஆனா இங்க ஒரு ஏழு வயசு பையனுக்கு மருதாணினால ஏற்பட்ட பிரச்சனையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Spain நாட்டை சேர்ந்த ரிச்சர்ட்சன் அப்படிங்கிற ஏழு வயது பள்ளி மாணவன் அவனோட குடும்பத்தோட சாலு கடற்கரைக்கு picnic போயிருக்கான். அங்க பிளாக் henna ன்னு சொல்லப்படுற கருப்பு மருதாணி கோணை வச்சு tattoo போட்டுட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்து ஆசைப்பட்ட ரிச்சர்ட்சன் தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி தன்னோட கை மற்றும் மார்புன்னு மூணு இடங்கள்ல tattoo போட்டிருக்கிறான். அதுக்காக முப்பது யூரோவை அவங்க வசூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாள் கழிச்சு tattoo குத்தின இடங்கள்ல சிவப்பா கொப்பளங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே பெற்றோர் hospital லுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள tattoo குத்தின இடம் ஃபுல்லா அந்த கொப்பளம் பரவ ஆரம்பிச்சது. அந்த பையனை செக் பண்ண மருத்துவர்கள் அந்த மருதாணி கோன்ல வேதிப்பொருட்களோட தன்மை அதிகமா இருந்ததுனாலதான் அது ஒத்துக்காம இப்படி allergy ஏற்பட்டதா சொல்றாங்க. பிகினிங்ல எந்த treatment கொடுத்தும் சரி வரல. கடைசியில ஸ்டெராய்டு கிரீமையும் allergy மாத்திரைகளையும் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே இப்போ அதோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. நம்ம ஊர் விழா ஃபங்க்ஷன்கள்ல மருதாணி கோன்களை நம்ம அதிகமா யூஸ் பண்ணுவோம். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.